கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதோ இந்த வருடத்தில் கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை காணும்படி கிருபை தந்திருக்கிறார். கடந்த மாதத்தில் அவர் நம்ம கூட இருந்து நம்மை கரம் பிடித்து நமக்கு தெரியாத பல காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்தி வந்திருக்கிறார். இதோ இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார், நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 65வது அதிகாரம் 17வது வசனம். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. இந்த காலை வேளையில இந்த புதிய மாதத்துல கர்த்தர் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். புதிய வானத்தை புதிய பூமியை அவர் சிருஷ்டிக்க போகிறார். ஆதியில கர்த்தர் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அப்ப பூமி எப்படியாக இருந்தது என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது வசனம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, ஜலத்தின் மேல தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்தது. அந்த இடத்துல தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? புதிய வானத்தையும் புதிய பூமியையும் உண்டாக்கினார். இன்றைக்கும் இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு அப்படித்தான் செய்ய போகிறார். இந்த மாதத்துல உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்கும் பொழுது அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதற்குரிய சூழ்நிலை அங்கு இல்லை, ஒழுங்கின்மையுமாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்த்திருக்கிற காரியம் என்னுடைய வாழ்க்கையில் கிடைப்பதற்குரிய தருணமே இல்லை, அது வெறுமையாக இருக்கிறது. இப்படியாக இந்த மாதத்தில் நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போறார். இந்த ஒழுங்கின்மையுமாக இருக்கிறது என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? என்னுடைய வாழ்க்கை வெறுமையா இருக்குது, அங்க ஒண்ணுமே இல்லை, ஆசீர்வாதத்திற்கான வழியே இல்லை என்று சொல்லி இந்த மாதத்துல நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அந்த இடத்துல தான், உங்க வாழ்க்கையில தான் கர்த்தர் புதிய வானத்தை உண்டு பண்ண போகிறார், புதிய ஆசீர்வாதத்தை உண்டு பண்ண போகிறார், புதிய பூமியை உண்டு பண்ண போகிறார், புதிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில காணும்படி கர்த்தர் கிருபை தரப்போகிறார்.
ஆதியில கர்த்தர் வானத்தை பூமியும் படைக்கும் பொழுது அந்த சிச்சுவேஷனை நினைச்சு பாருங்க. எல்லாம் வெறுமை, எல்லாம் வெறுமையா இருக்கிறது. வானத்துல சூரியன் இல்லை, சந்திரன் இல்லை, நட்சத்திரங்கள் இல்லை, வானமே இல்லை. அங்க கீழே பூமிக்கு உண்டான அந்த நிலைமே இல்லை. ஃபுல்லா அப்படியே என்ன இருக்கிறது? சமுத்திரம் இருக்கிறது. நினைச்சு பாருங்க. ஆனால் அந்த இடத்துல தான் கர்த்தர் உருவாக்கினார். அந்த இடத்துல தான் புதிய வானத்தை உண்டாக்கினார். அதே போலதான் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது என்று வார்த்தை சொல்லுகிறது. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருள் மூடி கொண்டிருக்கலாம், கார் இருள் மூடி கொண்டிருக்கலாம். வெளிச்சத்திற்கு உண்டான எந்த விதமான ஒரு சூழ்நிலையும் அங்க இல்லை. பாருங்க, வானத்துல சந்திரன் கிடையாது, நட்சத்திரங்கள் கிடையாது, சூரியன் கிடையாது. பின்ன எப்படி வெளிச்சம் வரும்? இப்படித்தான் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இந்த மாதத்துல நான் உங்களுக்கு புதிய வானத்தை படைத்து, புதிய நட்சத்திரங்கள், புதிய சந்திரன், புதிய சூரியனை படைத்து உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வர போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல இருக்கிற பயங்கள் விலகி ஓடுங்க. அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இருள் நிறைந்த சூழ்நிலையில இந்த மாதத்துல நீங்க கடந்து வர்றீங்க அல்லவா? அந்த இருள் உங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறது. அந்த இருள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நம்பிக்கையை எடுத்து போட்டு விடுகிறது. அந்த இருள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற விசுவாசத்தை எடுத்து போட்டு விடுகிறது. இந்த மாதத்துல கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? உங்களுக்கு நல்ல ஒரு புதிய வானம், புதிய பூமி, நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை படைத்து அதன் மேல ஒரு வெளிச்சம், அல்லேலூயா, அந்த வெளிச்சத்தை கர்த்தர் கொடுத்து அந்த நம்பிக்கையை கர்த்தர் கொண்டு வர போகிறார். புதிய ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, புதிய வெற்றிகள் மாத்திரமல்ல, புதிய நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்க போகிறார். புதிய விசுவாசத்தை உங்க உள்ளத்துல கர்த்தர் உண்டாக்க போகிறார். நீங்க தான் இன்னைக்கு இடம் கொடுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த இருள் விலகி ஓடணும், பயம் விலகி ஓடணும், அவிசுவாசம் விலகி ஓடும் இந்த மாதத்துல. ஆமா, இன்னைக்கு நீங்க இடம் கொடுக்கும் பொழுது, இந்த வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணும் பொழுது, என் ஏசப்பா எனக்கு அப்படி செய்வார் என்று நீங்க ரிசீவ் பண்ணி பாருங்களேன், அப்படியே நடக்கும். அடுத்தது வார்த்தை சொல்லுகிறது, ஜலத்தின் மேல தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். உங்க வாழ்க்கையிலங்க, உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்க வேண்டும். ஆவியானவருக்கு நீங்க இடம் கொடுக்க வேண்டும். ஏசப்பா என்ன சொன்னார்? நான் பரலோகத்துக்கு போறேன், ஆனால் என்றென்றைக்கு உங்க கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை தேற்றரவாளனை நான் உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொன்னார் அல்லவா? அதை என்னைக்காவது நீங்க ரிசீவ் பண்ணிருக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியானவர் என் கூட இருக்கிறார். ஆமா, ஜலம் நிறைந்து கொண்டிருக்கிறது தான். வாழ்க்கையில ஆசீர்வாதத்திற்கான வழி இல்லைதான். ஆனால் அந்த ஆசீர்வாதத்திற்கான வழியை உண்டு பண்ண போகிற அந்த பரிசுத்த ஆவியானவர் என் வாழ்க்கையில இருக்கிறார் என்று சொல்லி நீங்க விசுவாசிங்க. ஏசப்பா எனக்கு என்றென்றைக்கும் என்னோடு கூட இருக்கிற தேற்றரவாளனை எனக்கு தந்திருக்கிறார். நீங்க விசுவாசிங்க. அவர் தந்துட்டார். பரிசுத்த ஆவியானவர் அவர் உங்களுடைய வாழ்க்கையில தந்துட்டார். ரிசீவ் பண்ண வேண்டியது, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது உங்க கையில தான் இருக்குது. இந்த மாதத்துல நீங்க அப்படியாக விசுவாசிங்க. எனக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்திற்கு உண்டான வழியே இல்லைங்க. அது ஒரு ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது. பூமி உருவாவதற்கு உண்டான எந்த விதமான வழியும் இல்லை. நிறைந்திருக்கிறது ஜலம், தண்ணீர் நிறைந்திருக்கிறது, போராட்டங்கள் நிறைந்திருக்கிறது, கஷ்டங்கள் நிறைந்திருக்கிறது, அவிசுவாசம் நிறைந்திருக்கிறது, தன்னம்பிக்கை என்னுடைய வாழ்க்கையில இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தேவ ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையில் அசைவாடி கொண்டிருக்கிறார் அற்புதங்களை செய்வதற்கு. ஆமா, இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய காரியம், இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. என்னுடைய ஆண்டவர் இந்த மாதத்துல எனக்கு புதிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறார், புதிய வெற்றியை காண செய்ய போகிறார், என் குடும்பத்துல புதிய சூழ்நிலையை உருவாக்க போகிறார். இப்போ ஆண்டவர் என்னுடைய மனதில் வெளிப்படுத்துகிற அந்த வார்த்தையை கொண்டு வருகிற காரியம் என்னன்னா, உங்க குடும்பத்துல இருக்கிற அந்த அவமானத்தை கர்த்தர் இந்த மாதத்துல வெளியே எடுத்து போட போகிறார். இந்த அவமானத்தினால உங்களுடைய வாழ்க்கை இருளடைந்து போயிருக்கலாம். இந்த மாதத்துலங்க, இந்த மாதத்துல கர்த்தர் அந்த அவமானத்தை இயேசுவின் நாமத்தினால உங்க குடும்பத்தை விட்டு விலக்க செய்ய போகிறார். இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இந்த வார்த்தையை அப்படியே நீங்க விசுவாசிங்க. இந்த மாதத்துல நான் பெரிய காரியத்தை நான் எதிர்பார்க்க போகிறேன். இந்த மாதத்துல நான் பெரிய அற்புதங்களை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன். விசுவாசிங்க. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக இருக்கிறார். எனக்குள்ளாக இருந்து அவர் என்னை வழி நடத்துகிறார். இயேசுவின் நாமத்தினால கர்த்தருக்கு மகிமை உண்டாக அவர் என்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். புதிய வானம், புதிய பூமி, புதிய ஆசீர்வாதங்கள், புதிய வெற்றி, புதிய நம்பிக்கை, தன்னம்பிக்கை, கான்பிடன்ட், புதிய கான்பிடன்ட கர்த்தர் இந்த மாதத்தில் எனக்கு தரப்போகிறார். அதன் மூலமாக நான் பெரிய வெற்றியை அடைய போகிறேன். நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து கடந்த மாதம் முழுவதும் எங்களை கண்மணி போல எங்களை பாதுகாத்து நடத்தி வந்த எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த மாதத்துல அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. புதிய வானம் புதிய பூமியை உண்டாக்க போகிறேன் என்று சொல்லி இதோ கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதற்குண்டான தருணமே இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு இந்த மாதத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க செய்ய போவதற்காக நன்றி. அன்றைக்கு புதிய வானம் புதிய பூமி படைக்கும் பொழுது பூமி வெறுமையாக இருந்தது, ஒழுங்கின்மையாக இருந்தது சுவாமி. ஆழத்தின் மேல இருள் இருந்தது. ஆனா அந்த இடத்துல தான் நீங்க புதிய வானம் புதிய பூமியை உண்டாக்கி அருமையாக தகப்பனே அதை ஆசீர்வதித்தீர். அதே போல இந்த மாதத்துல இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்கள், எதிர்பார்த்திருக்கிற சமாதானம் அவர்களுடைய வாழ்க்கையில கிடைப்பதற்கு தருணமே இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த மாதத்துல பரிசுத்த ஆவியானவர் அவர்களுடைய வாழ்க்கையில அசைவாடி கொண்டிருக்கிறார் என்பதை அவர்கள் விசுவாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆவியானவர் மூலமாக பலத்த காரியத்தை நீர் செய்ய போவதற்காக நன்றி. உம்முடைய நாமத்தை இந்த மாதத்துல இவர்கள் மகிமைப்படுத்த போவதற்காக நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இன்னும் தகப்பனே நீர் இவர்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.